அன்ஃபுஸக்கும் அஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்களது குடும்பத்தார்களையும் நரகத்தை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். எங்கட பொறுப்பு அது. நீங்கள் உபதேசம் செய்யுங்கள், அந்த உபதேசம் மூமின்களுக்கு பயன் தரும். தஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா, நல்ல காரியங்களில் நல்ல விஷயங்கள்ல நீங்க ஒருவருக்கு ஒருவர் உதவியாக இருங்க. அல்லாஹ் குர்ஆனில் பேசும் பொழுது யாரிடத்தில் மார்க்கம் இருக்கின்றதோ, யாரிடத்தில் கல்வி இருக்கின்றதோ அவர்கள் உயர்ந்த அந்தஸ்துடையவர்கள். அல்ஹம்துலில்லாஹ், இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு நஊது பில்லாஹ் மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன் நாஸ் இத்தகூ ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வபத்த மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ ஃபத்தகுல்லாஹ அல்லதீ தஸாலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வ கூலூ கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்திஉல்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அஸீமா. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அன்புக்குரியவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவியினால் மார்க்கத்தை படிக்க வேண்டும், மார்க்கத்தை விளங்க வேண்டும் என்ற அடிப்படையில் ACTJ ஒவ்வொரு மாதமும் தர்பியா என்ற பாடத்தையும், அதே போன்று 2 மாதங்களுக்கு ஒரு முறை குடும்ப ஒன்று கூடல் என்ற அடிப்படையில் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இப்படியான நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து கொடுத்து மார்க்கத்தோடு நமது வாழ்க்கையை கொண்டு செல்ல வேண்டும், மார்க்கத்தின் அடிப்படையில் நமது வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி இப்படியான தஅவா நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து மக்களை அழைத்து மார்க்கத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வை நாம் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அந்த அடிப்படையில் தான் அல்லாஹ் நினைவுபடுத்துகின்றான், வதக்கிர் ஃபஇன்ன ஸிக்ரா தன்ஃபல் முஃமினீன், உபதேசம் செய்யுங்கள், அந்த உபதேசம் மூமின்களுக்கு பயன் தரும். அடிக்கடி நாம் என்ன செய்யணும் சொன்னால் அல்லாஹ்வுடைய உபதேசத்தை நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கணும். கேட்க கேட்க தான் இந்த உள்ளம் பக்குவம் அடையும். இன்றைய காலத்தை பொறுத்தவரை அதிகமாக உலக ரீதியான அம்சங்களில் அதிகமான மக்கள் மூழ்கி இருக்கின்றார்கள். மிக சொற்பமானவர்களை தவிர அதிகமாக உலகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றார்கள். உலக விவகாரங்களுக்கு, உலகத்துடைய காரியங்களுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய காட்சியை பார்க்கின்றோம். வளர்ந்து வரக்கூடிய பிள்ளைகள்ல இருந்து வளர்ந்தவர்கள் வரை கூடுதலாக ஆரம்ப காலங்களை விட இன்றைய காலத்தை பொறுத்தவரை உபதேசம் என்று சொன்னால் ஏதோ ஒரு இது ஒரு கசப்பான ஒரு ரீதியாக என்ன செய்கின்றார்கள், ஒதுங்கி போகக்கூடிய நிலையை நாங்கள் பார்க்கின்றோம். எனவேதான் நாம் மார்க்கத்தை விட்டு ஒதுங்கிவிடக் கூடாது, மார்க்கத்தை விட்டு தூரமாகிவிடக் கூடாது என்பதற்காக வேண்டித்தான் அடிக்கடி இப்படியான நிகழ்வுகளை ஏற்பாடு செய்து உபதேசங்கள் ஊடாக நாம் பள்ளியோடு தொடர்பா இருக்க வேண்டும், மார்க்கத்தோடு தொடர்பா இருக்க வேண்டும், நல்ல காரியங்களோடு தொடர்பா இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இப்படியான நிகழ்ச்சிகளை அல்லாஹ் சொல்வதற்கு இணங்க நீங்கள் உபதேசம் செய்யுங்கள், அந்த உபதேசம் மூமின்களுக்கு பயன் தரும். அன்புக்குரியவர்களே, இன்று நம்ம வீட்டுடைய சூழலை எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால், ஆரம்ப காலத்தில் நிறைய மார்க்கத்தோடு தொடர்பாக இருந்த குடும்பங்கள் எல்லாம் நிறைய மார்க்கத்தை விட்டு தூரமாக கூடிய நிலையைத்தான் அதிகமான குடும்பங்கள் நாங்கள் பார்க்கின்றோம். என்னன்னு சொன்னா, இன்னைக்கு போன் கலாச்சாரம் வந்துருச்சு. போன் தான் தூங்குறதுல இருந்து தூங்கி எழும்பி அப்படியே 24 மணி நேரம், அதாவது தூங்குற நேரத்தை தவிர அதிகமாக அந்த போனோடு கழிக்கக்கூடிய காட்சியை நாங்கள் பார்க்கின்றோம். இது என்ன செய்யுதுன்னு சொன்னால் அமல்களை விட்டு தூரமாக்கு. நேரத்துக்கு தொலை விடுதில்லை இந்த போன், நேரத்துக்கு குர்ஆனை ஓத விடுதில்லை இந்த போன், நேரத்துக்கு நல்ல விஷயங்களில் ஈடுபடக்கூடிய ஒரு சூழலை இந்த போன் என்ன செய்ய தடுக்குது. போன் கட்டாயமாக தேவை, அவசியமான விஷயங்களை பார்ப்பதற்கு அவசியம். அதே நேரம் இதன் ஊடாக மார்க்கத்தை நாம் இழப்போம் என்று சொன்னால், மார்க்கத்தை விட்டு தூரமாகும் என்று சொன்னால் அன்புக்குரியவர்களே, அது பெரிய கை சேதமாக இருக்கும். அல்லாஹ் குர்ஆன் என்ன சொல்லி காட்டுகின்றான்? கூ அன்ஃபுஸக்கும் அஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்களது குடும்பத்தார்களையும் நரகத்தை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அப்ப எங்களோட பொறுப்பு அது. நானும் சொர்க்கம் செல்ல வேண்டும், எனது மனைவியும் சொர்க்கம் செல்ல வேண்டும், எனது கணவரும் சொர்க்கம் செல்ல வேண்டும், எனது ஒவ்வொரு பிள்ளைகளும் சொர்க்கம் செல்ல வேண்டும். அதற்கு என்ன முகாந்திரம், அதை நம்ம யோசிக்கணும். ஏன்னா மறுமை நாளை பொறுத்தவரை அல்லாஹ் என்ன சொல்றான்டா, மறுமை நாள்ல நரகத்துடைய எரிகொல்லிகள், நரகத்துடைய விறகுகளாக யார் பயன்படுத்தப்படுகின்றார்கள்? ஒன்று மனிதர்கள், பாவிகள். இரண்டாவது ஜின்கள், ஷைத்தான்கள். மூன்றாவது கற்கள். இவைகள் தான் அல்லாஹ் தாலா நெருப்புக்குள்ள போட்டு என்ன செய்யறான்டா, இப்ப நாங்க உலகத்துல பாக்குறோமா இல்லையா, விறகு கட்டைகள் பயன்படுத்தப்படுது எரிப்பதற்காக வேண்டி, கேஸ், வாயு, இப்படியான அம்சங்களை பயன்படுத்தப்படுது. அல்லாஹ் தாலா மறுமை நாள் எதை பயன்படுத்துறான்னு சொன்னால், அவனால் படைக்கப்பட்ட விசேஷ படைப்பென்று அழைக்கக்கூடிய மனிதர்கள், அந்த மனிதர்கள்ல பாவிகள், ஷைத்தான்கள், கற்கள். ஆகவே நான் என்ன நினைக்கணும்னு சொன்னால், ஏண்ட மனைவி விறகு கட்டையா நரகத்துக்கு போயிடக்கூடாது, ஏண்ட கணவர் விறகு கட்டையாக நரகத்துக்கு போயிடக்கூடாது, என்ற பிள்ளைகள் விறகு கட்டையாக நரகத்துக்கு போய்விடக் கூடாது என்ற அம்சத்தில் தான் நாம் இந்த குடும்பங்களை என்ன செய்யணும் சொன்னால், மார்க்க ரீதியாக எழுச்சி ஊட்டி மார்க்க ரீதியான ஒரு வழிகாட்டு நிகழ்ச்சிகளை அடிக்கடி கொடுத்துக்கிட்டே இருக்கணும், அடிக்கடி பேசிக்கிட்டே இருக்கணும். பாருங்க வரலாறு நீங்க பாருங்க, லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தனது மகனுக்கு பக்கத்துல உட்கார வச்சு உபதேசங்களை செய்யறாங்க அடிக்கடி. இந்த உபதேசங்கள் தான் ஒரு மனிதனை பண்படுத்தும், பக்குவமான மனிதனாக கொண்டு வரும். அப்ப அடிக்கடி வீடுகளில் இப்படியான உபதேசங்கள் சொல்லப்பட்டுக்கிட்டே இருக்கணும், அதை நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கணும். அதை கேட்பதன் மூலமாக அவர்கள் ஒரு நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். அதனாலதான் நாங்க பாருங்க, இன்றைக்கு இது ஒரு குடும்ப ஒன்று கூடதாக நாங்க ஏன் ஏற்பாடு செஞ்சுக்கணும்னு சொன்னால் நம்ம குடும்பத்தோட வரணும். அவ குடும்பத்தோடு வந்தா தான் அந்த குடும்பம் என்ன செய்யும், அந்த மார்க்கத்தை படிக்கக்கூடிய சூழல் உருவாகும். ஏதோ நாங்க மறந்திருந்த சில செயல்கள், அமல்கள் மீண்டும் ஒரு புதுமையான ஒரு செயலாக, புது செயலாக அதை அடிக்கடி அதை செய்யக்கூடிய நிலை உருவாகும் என்பதற்காக வேண்டித்தான் ஒரு குடும்ப ஒன்று கூடல். இப்ப நம்மளோட பொறுப்பு என்ன? நரகத்தை விட்டு நமது குடும்பத்தை பாதுகாக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் குர்ஆனை நினைவுபடுத்துறான், தஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா. நல்ல காரியங்களில், நல்ல விஷயங்கள்ல நீங்க ஒருவருக்கு ஒருவர் உதவியாக இருங்க. பாருங்க, நல்லா அழகா தெளிவா சொல்றான் பாருங்க. நல்ல காரியங்கள்ல, நல்ல விஷயங்கள்ல, நன்மையான விஷயங்கள்ல ஒருவருக்கொருவர் நீங்க என்ன செய்யுங்க, உதவியாளராக இருந்து கொள்ளுங்க. அதே போல தக்வா, இறையச்சத்தை உருவாக்கக்கூடிய காரியங்களிலும் நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவியாக இருந்து கொள்ளுங்க. இப்ப நம்ம ஏன் இந்த எல்லாம் வந்து சேர்ந்து இருக்கிறோம்னு சொன்னால், நாங்க ஒருவருக்கு ஒத்துழைப்பு தாரோம். ஒரு சாரார் ஏற்பாடு செய்யறாங்க, ஒரு சாரார் கலந்து கொள்றாங்க, இன்னொரு சாரார் உபதேசம் செய்யறாங்க. இது எல்லாம் ஒருவருக்கொருவர் ஒரு ஒத்துழைப்பு. இந்த ஒத்துழைப்பை தான் அல்லாஹ் விரும்புறான். நீங்கள் ஒருவருக்கொருவர் நன்மையான காரியங்களில் ஈடுபடுங்க. நீங்க ஒருவருக்கொருவர் இறையச்சத்தை வளர்க்கக்கூடிய காரியங்கள் என்ன செய்யுங்க, ஈடுபடுங்க. வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான். ஆனால் பாவமான காரியங்கள்ல நீங்க ஒருவருக்கு உதவிக்கு போயிடாதீங்க. அதே போல எல்லை மீறி போகக்கூடிய காரியங்கள்ல நீங்க ஒருவருக்கு ஒரு உதவியாக நீங்க போகாதீங்க. அல்ல ரெண்டையும் சொல்றான். நல்ல விஷயங்கள் நீங்க கலந்து கொள்ளுங்க, நல்ல விஷயங்கள் நீங்க ஒத்துழைப்பு கொடுங்க. அதே நேரம் பாவமான காரியங்கள்ல, பாவமான விஷயங்கள்ல நீங்க ஒத்துழைப்பு கொடுக்க கூடாது என்ற தகவலைத்தான் ரப்பு என்ன செய்றான், எங்களுடைய சிந்தனைக்கு முன்வைக்கிறான். இன்னும் அன்புக்குரியவர்களே, நல்ல காரியங்கள் நம்ம அடிக்கடி பேசிக்கிட்டே இருக்கணும். அப்ப இது எங்கிருந்து ஆரம்பிக்கணும்னு சொன்னா, வீட்டிலிருந்து வீதிக்கு வரணும். வீட்டுக்குள்ள அடிக்கடி மார்க்கத்தை பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். வீட்டுக்குள்ள அடிக்கடி மார்க்கம் சம்பந்தமான செயல்பாடுகள், அமல்கள் அது உற்சாகப்படுத்தப்பட்டு நாளான செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்போதுதான் அது வீதி வரை, வீட்டை விட்டு நான் வெளியே வந்தாலும் கூட நான் நேரத்துக்கு தொழணும், நான் நேரத்துக்கு இந்த அமலை செய்யணும் என்ற ஒரு உத்வேகம், ஒரு உற்சாகம் என்ன செய்யும் எங்களுக்கு வரும். சொல்லுவாங்க இல்லையா, அறையில ஆடினால்தான் அம்பலத்தில் ஆட முடியும்னு சொல்லி. இந்த பயிற்சியை வீட்டுக்குள்ள இருக்கணும். அதுக்குத்தான் இந்த நிகழ்ச்சி. குடும்ப ஒன்று கூட என்பது வந்து நம் வீட்டுக்குள் செய்யக்கூடிய அனைத்து செயல்பாடுகளும் அனைத்து காரியங்களும் அல்லாஹ்வுக்கு பொருத்தமானதாக, அல்லாஹ் விரும்பக்கூடிய அமல்களா இருக்கும்னு சொன்னால் வெளியே பயப்படாம நாங்க போகலாம். வெளியே நாங்க சென்றாலும் கூட தொழுகை நேரம் வந்துருச்சு, லோகர் நேரம் வந்துருச்சு, அசர் நேரம் வந்துருச்சு, மாரிம் நேரம் வந்துருச்சு, நான் பள்ளிக்கு போகணும், பக்கத்துல பள்ளி இருக்குது என்ற ஒரு உணர்வு வரும். ஒன்றுமில்லாம இருந்தேன்னு சொன்னால் கடைசியில கூட்டி கழிச்சு பார்த்தா ஒண்ணுமில்லாம போயிடும். எனவே அன்புக்குரியவர்களே, அந்த இறையச்சத்தை வளர்க்கக்கூடிய சூழலை உருவாக்கிக் கொள்ளுங்கள். அதே போல பாருங்க, அல்லாஹ் குர்ஆனில் பேசும் பொழுது யாரிடத்தில் மார்க்கம் இருக்கின்றதோ, யாரிடத்தில் கல்வி இருக்கின்றதோ அவர்கள் உயர்ந்த அந்தஸ்துடையவர்கள். இப்ப இந்த கல்வி எப்படி கிடைக்கும்? சும்மா கிடைக்காது. இந்த கல்வி சும்மா கிடைக்க, உலகத்துல எதுவா இருந்தாலும் சும்மா கிடைக்காது. அதுக்குன்னு நம்ம என்ன செய்யணும்? மெனக்கிடணும், கஷ்டப்படணும், தேடணும், எதை எதை நாங்க அனுபவிக்கணுமோ அதை அனுபவிச்சு அந்த இலக்கை அடையணும். அதே போலத்தான் இந்த கல்வி என்பது, அதிலும் குறிப்பாக மார்க்கம் சம்பந்தமான கல்வியை பொறுத்தவரை லேச கிடைக்காது. அல்லாஹ் யாருக்கு நலவை நாடுகின்றானோ அவருக்கு மார்க்கத்துடைய தெளிவை கொடுப்பான். எல்லாருக்கும் அல்லாஹ் கொடுக்க மாட்டான். இந்த பாக்கியம் எல்லாருக்கும் கிடைக்காது. அல்லாஹ் தெரிவு செய்யக்கூடிய அந்த மக்களுக்கு மட்டும்தான் அந்த பாக்கியம் கிடைக்கும். அல்லாஹ் யாருக்கு நலவை நாடுகின்றானோ என்ன கொடுக்கிறான்? மார்க்கத்தை கொடுக்கிறான். மார்க்கம் ஒரு மனிதன் கிடைச்சிருன்னு சொன்னால் அவன் அல்லாஹ்வுக்கு நெருக்கமான அடியானா மாற முடியும். அதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு மனிதன் கல்வியை தேடி ஒரு பாதையில போறான், ஒரு வழியை செல்றான், அவனுக்கு சொர்க்கத்துடைய வாசல் இலகுவாக்கப்படும். கல்விக்கும் சொர்க்கத்துக்கும் ஒரு முடிச்சு இருக்குது, கல்விக்கும் சொர்க்கத்திற்கும் ஒரு தொடர்பு இருக்குது. நீ மார்க்கத்தை தேடி போறீங்களா, மார்க்கத்தை படிக்க போறீங்களா, கல்வியை தேடி போறீங்களா, உங்களுக்கு சொர்க்கத்துடைய வாசல்கள், சுவனத்துக்கு செல்லக்கூடிய பாதைகள் இலகுவாக்கப்படுது அப்படின்னு சொன்னால், நீங்க மார்க்கத்தை படிக்க படிக்க, உதாரணத்துக்கு இன்னைக்கு ஒரு செய்தி நீங்க படிக்கிறீங்கன்னா, அடே நான் இந்த தவறுல இருக்கிறேன், அல்லது நான் தெரிஞ்ச அமல் மறந்துட்டேன், இன்றைக்கு நான் செய்யணும். பாருங்க, அந்த கல்வியின் ஊடாக, அந்த நினைவுபடுத்தல் ஊடாக என்ன செய்றீங்க? விடுபட்ட அமல்கள் அல்லது செய்யக்கூடாத விஷயங்களுக்கு ஒதுங்கி போகக்கூடிய உருவாதுன்னு சொன்னால் அடிப்படை மார்க்கம். அப்ப சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய காரியங்களை இந்த மார்க்கம் என்ன செய்து எங்களுக்கு சொல்லித்தரக்கூடிய நிகழ்வை நாங்கள் பார்க்கின்றோம். அதே போன்றுதான் ஒரு மனிதன் கல்வியை படிக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, விசேஷமான மலக்குமார்கள் அவர்களை சூழ்ந்து கொள்கின்றார்கள். இன்னைக்கு சில நேரங்கள் நாங்க பயான்களை கூப்பிடுற நேரம், அழைப்பு கொடுக்கிற நேரம் என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்க தான் வீட்டுல இருந்து FBல பார்த்துக் கொள்வோம், Facebookல பார்த்துக் கொள்றோமே, அல்லது வருந்தானே நாங்க பார்த்துக் கொள்வோமே, அடிக்கடி மார்க்கம் சம்பந்தமான விஷயங்கள் சோசியல் மீடியாக்கள் வந்துகிட்டு தானே இருக்குது, படிக்கிறோம். அது ஒரு பகுதி, படிக்கிறது படிக்காத ஒரு பகுதி. ஆனால் அந்த சிறப்பு இருக்குது தானே, அந்த கண்ணியம், நல்ல எந்த இடத்துக்கு முக்கியத்துவம் தர்றானோ அந்த இடத்துக்கு நாங்களும் முக்கியத்துவம் கொடுக்கணும். இப்ப நாங்க இந்த இடத்துல உட்கார்ந்து படிக்கும் பொழுது, எந்த இடமா இருந்தாலும் உட்கார்ந்து படிக்கும் பொழுது, அதை கேட்கும் பொழுது விசேஷமான மலக்குமார்கள் அந்த இடத்தை சூழ்ந்து கொள்கின்றார்கள், இறகுகளால் அணைத்துக் கொள்கின்றார்கள். நபி அவங்க சொல்றாங்க, அந்த இடத்துக்கு அல்லாஹ்வுடைய சகீனா, அமைதி அப்படியே இறங்கு. அந்த பாக்கியம் எல்லாருக்கும் கிடைக்காது.
அல்லாஹ்வுடைய அருள் இறங்கக்கூடிய இடம் எல்லாருக்கும் கிடைக்காது. அதுல விசேஷமா ரசூல் என்ன சொல்றாங்க? அல்லாஹ்வுக்கு உலகத்திலேயே விரும்பக்கூடிய இடம் மஸ்ஜித் தான், பள்ளி தான். அப்ப அந்த பள்ளி அல்லாஹ் உலகத்திலே விரும்புறான், அல்லாஹ் நேசிக்கக்கூடிய இடத்துல நாம் அமர்ந்திருக்கின்றோம். இரண்டாவது, அல்லாஹ் விரும்பக்கூடிய மார்க்கத்தை படிக்க அமர்ந்திருக்கின்றோம். அதற்காக வேண்டி அல்லாஹ் என்ன செய்கிறான்? விசேஷமான மலக்குமார்கள் ஊடாக எங்களை அவனுடைய சக்கீனாவுக்குள், அவருடைய அருளுக்குள் அப்படியே அணைத்துக் கொள்கின்றான். அல்லாஹ்வுடைய அருள் இறங்குகின்றது. இந்த இடத்துல மலக்குமார்கள் அப்படியே சூழ்ந்து கொள்கின்றார்கள். இன்னொரு ஹதீஸ்ல வருது, எந்த அளவுக்குன்னு சொன்னால், அப்படியே ஒரு மலக்கு இன்னொரு மலக்கோடு அப்படியே சங்கிலி தொடர்பு ஒன்று முதல் வானம் வரை அப்படியே போவாங்களாம். அந்த அளவுக்கு என்ன செய்யப்படுது? மலக்குமார்கள் இந்த கல்விக்காக வேண்டி, மார்க்கத்திற்காக வேண்டி முக்கியத்துவம் கொடுத்து அல்லாஹ் எங்களை கண்ணியப்படுத்துறான். இந்த அடிமைகளை என்ன செய்யணும்? அடியார்களை அல்லாஹ் கண்ணியப்படுத்தும் விஷயமாக, அம்சமாக இப்படியான மலக்குமார்கள் ஊடாக எங்களை கண்ணியப்படுத்துறாண்டா அதை நம்ம தேடி வந்தா தான் கிடைக்கும். எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு அழைப்பு தரப்படுகின்றதோ, வாங்க குர்ஆன் சுன்னாவை படிப்பதற்கு, குர்ஆன் ஹதீஸை படிப்பதற்கு, மார்க்கத்தை படிப்பதற்குன்னு சொன்னா கட்டாயம் அதற்கு நேரத்தை ஒதுக்கணும். ஏன்னா பொதுவாக வந்து எங்கெங்க நிகழ்ச்சி நடத்துறாங்களோ அவங்க இன்றைக்கு முடிவு செஞ்சு நாளைக்கு நிகழ்ச்சி நடத்துறது இல்லை. ஒரு 2 கிழமைக்கு முன்னால, ஒரு மாசத்துக்கு முன்னால அறிவிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு சோசியல் மீடியாக்களை வருதுன்னு சொன்னால் நம்ம அதுக்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்கணும். இந்த உலகத்துக்கு நம்ம ஒதுக்குறோமா இல்லையா? உலகத்துக்கு என்ன செய்யணும்? அதிகமான காலங்களை, நேரங்களை, அது மழை பொழிந்தாலும் ஒதுக்குறோம், வெயில் அடிச்சாலும் ஒதுக்குறோம், இரவு நேரமோ பகல் நேரமோ, கடல் கடந்து வெளிநாட்டுக்கு போகணுமா எல்லாம் ஒதுக்குறோம். ஆனா மார்க்கம் வந்துருச்சுன்னா பக்கத்து இருந்தாலும் கூட மனசு வருது இல்லை, அந்த இடம் கொடுக்குது இல்ல. ஏண்டா அல்லாஹ் நாடல, அந்த அல்லாஹ்வுடைய பாக்கியம் அவருக்கு இல்லை. எல்லா சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் சரியாக இருந்து ஒரு மனிதனை அனுபவிக்க முடியலன்னு சொன்னால் அல்லாஹ் அவருக்கு நாடவில்லை. சில சில காரணம் இருக்குது, நோய் இருக்கலாம், பயணம் இருக்கலாம், அவசரம், மறதி, அது ஒரு பகுதி. எல்லா சூழலும் சரியாக இருந்து ஒரு மனிதன் அதில் கலந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் அவனை விட துரதிருஷ்டவாளி யாரும் இருக்க மாட்டார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த மார்க்கத்தை தேடி படிப்பதன் மூலமாகத்தான் இவ்வளவு சிறப்பு இருக்கு. அல்லாஹ்வுடைய தூதர்கள் இன்னொரு சிறப்பை சொல்றாங்க. இந்த நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே சூழ்ந்திருக்கக்கூடிய மலக்குமார்கள் கலைந்து செல்வார்கள். அல்லாஹ் அந்த மலக்குமார்களை ஒரு உற்சாகப்படுத்தும் முகமாக ஒரு கேள்வி கேட்பான், நீங்கள் எங்கிருந்து வாரீங்க? இப்படித்தான் உன்னை பற்றி ஒரு இடத்துல பேசிக்கிட்டு இருந்தாங்க, நாங்க அப்படியே கேட்டுக்கிட்டு இருந்தோம், சூழ இருந்தோம் அப்படின்னு என்ன செய்றாங்க மலக்குமார்கள் சொல்றாங்க. அல்லாஹ் திருப்பி கேட்கிறான், அவங்க என்ன எதிர்பார்க்கிறாங்க? சொர்க்கத்தை எதிர்பார்க்கிறாங்க. இப்ப எங்களை டாக்கெட் அதுதான், எங்களோட கோல் அதுதான். நான் சொர்க்கம் போகணும், குடும்பத்தோடு சொர்க்கம் போகணும். அந்த சொர்க்கத்திலையும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்ல நபிமார்களோடு, சித்திக்கிங்களோடு, சுஹதாக்களோடு, சாலிஹீன் அடியார்களோடு என்ன செய்யணும்? நல்லா அப்படியே சந்தோஷமா இருக்கணும். அதான் எல்லாருடைய கோல். இப்ப அந்த அடிப்படையில அல்லாஹ் கேட்கிறான், அவங்க என்னத்தை எதிர்பார்க்கிறாங்க? சொர்க்கத்தை எதிர்பார்க்கிறாங்க. சொர்க்கத்தை அவங்க பார்த்திருக்கிறாங்களா? இல்ல பார்க்கல. பார்த்தா எப்படி இருப்பாங்க? இதை விட ஆர்வத்தோட இருப்பாங்க. இன்னைக்கு நம்ம மார்க்கத்தை படிக்கணும்னு வந்திருக்கிறோம். இப்ப சொர்க்கத்தை நேரடியாக பார்த்தா எப்படி நடந்து கொள்வார்கள்? இதை விட ஆர்வத்தோடு இருப்பார்கள். நான் அவர்களுக்கு சொர்க்கத்தை கொடுக்கின்றேன், அதுக்கு நீங்க சாட்சியா இருந்து கொள்ளுங்கள். இது ஒரு சுபட்சி.
வேற என்ன எதிர்பார்க்கிறாங்க? நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேடுறாங்க. நரகத்தை பார்த்திருக்கிறாங்களா? இல்ல, நரகத்தை பார்க்கலையா? அல்லாஹ் நரகத்தை பார்த்தவருடைய செயல்பாடு எப்படி இருக்கும்? இதை விட பயந்து இன்னும் நல்லறங்கள் அதிகமாக ஈடுபடுவார்கள். நீங்கள் சாட்சியா இருந்து கொள்ளுங்கள், அவர்களை நரகத்தை விட்டு நான் பாதுகாத்துக் கொள்றேன். இதைத்தான் அல்லாஹ்வுடைய எதிர்பார்ப்பு. இதெல்லாம் எங்க வச்சுக்கிறான்டா, இந்த மார்க்கத்தை தேடி கல்வியை படிக்கக்கூடிய அம்சங்கள்ல தான் இந்த அமைப்பை அல்லாஹ் ஏற்படுத்தி வச்சுக்கிறான். அந்த அடிப்படையில உங்களுக்கும் ஒரு பொறுப்பு இருக்கு, எனக்கும் இருக்குது, கேட்கக்கூடிய உங்களுக்கும் இருக்குது. ரசூல் என்ன சொன்னாங்க? பல்லிகு அன்னி வலவ் ஆயா. என்னிடத்திலிருந்து ஒரு செய்தி நீங்க படிச்சா எத்தி வைங்க. மௌலவியை தான் பயான் பண்ணணும், மௌலவியை தான் எல்லாம் செய்யணும், அது ஒரு பகுதி. அதே நேரம் எனக்கு ஒரு செய்தி இருக்கிற, ஒரு ஹதீஸ் தெரிஞ்சிருக்குதா, அதை என் மனைவிக்கு சொல்லுவோம், என் பிள்ளைக்கு சொல்லுவோம், என்ன நண்பனுக்கு சொல்லுவோம், என்ன பார்ட்னருக்கு சொல்லுவோம், என்ன பக்கத்து வீட்டுக்கு சொல்லுவோம். போற வர சார் ஒருத்தர் பஸ் ஒருத்தரை சந்திக்கிறோமா, அவருக்கு பேசிக்கிட்டு ஒரு ஹதீஸை எத்தி வைக்கணும். பேசிட்டு இருக்கும் போதே அந்த பேச்சு என்ன செய்யுது, அந்த பேச்சோட பேச்சா ஒரு செய்தியை, ஒரு நல்ல விஷயத்தை எத்தி வைக்கிறது. ஏண்டா ஒரு மனிதன் நல்ல ஒரு நிலைமைக்கு வாரத்துக்கு ஒரு செய்தி போகும், அதே போல கெட்டு போறதுக்கு ஒரு செகண்ட் போகும். ரெண்டுக்கும் அப்படிதான் இருக்கு. மார்க்கத்தை படிக்கிறதுக்கு, மார்க்கத்துல அப்படியே உறுதியா இருக்கிறதுக்கு ஒரு செய்தி கிடைச்சாலும் போதும், அந்த ஒரு செய்தியை வச்சு ஏணிப்படியா ஏறி வந்துருவான். உலகத்துடைய நடைமுறை நாங்கள் அப்படித்தான் பார்க்கிறோம். ஆகவே நாங்க எங்களோட பொறுப்பு என்னன்னு சொன்னால், அடுத்தடுத்த நிகழ்ச்சி இங்கு மட்டுமல்ல, எங்கெல்லாம் குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில உபதேசங்கள் அழைக்கப்படுதோ, உங்களோட நண்பர் ஒரு ஆளை கூட்டிட்டு வாங்க, உங்களோட பக்கத்து வீட்டு ஒரு ஆளை கூட்டிட்டு வாங்க, இன்னைக்கு வாங்க ஒரு நல்ல விஷயத்தை படிச்சுட்டு வருவோம். அருள் நிறைந்த ஒரு இடம் இருக்குது, அங்க மலக்குமார்கள் சூழ்ந்து கொள்வாங்க, அல்லாஹ்வுடைய பாக்கியம் அந்த இடத்துல இறங்குது, வாங்க நம்ம எல்லாம் போய் கொஞ்சம் உட்கார்ந்துட்டு வருவோம் என்று அப்படி வரக்கூடிய நேரத்துல அல்லாஹ் என்ன சொன்னான்? வத்தஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா. நல்ல விஷயங்களை ஒருவருக்கு என்ன செய்யுங்க, உதவியாளராக இருந்து கொள்ளுங்க. அந்த உதவி நம்மள்ட்ட இருக்கணும். என் மூலமாக என்கிட்ட வசதி வாய்ப்பு இல்லை, ஆனா ஒரு ஆளை கூட்டு வரேன், நீங்க என்ன செய்றீங்க, ஒருவருக்கு உதவியாக இருந்து கொள்ளுங்க. இன்னும் அன்புக்குரியவர்களே, அந்த அடிப்படையில் தான் இன்று வந்து இந்த ஈமான்ல உறுதியா இருப்போம், கொள்கையில உறுதியா இருப்போம் என்ற அடிப்படையில நிறைய உபதேசங்களை வழங்குவதற்காக வேண்டி சகோதரர் ஆதிரசன் அவர்கள் சபையில அமர்ந்திருக்கின்றார்கள். இப்பொழுது இருந்து உங்களுக்கு என்ன செய்வார்கள், அந்த ஈமானுடைய உறுதியை இடத்துல எப்படி இருக்கணும். நாங்க ஈமான்ல உறுதியாகத்தான் இருந்தாலும் கூட சில நேரங்கள்ல தள்ளாட்டம் வருது. இந்த சேற்றில் நாட்டிய குச்சி போல, அந்த கம்பு போல காத்தடிக்கும் போது அங்கிட்டு போறது இங்கிட்டு போறதெல்லாம் இருக்குது. எப்போ இந்த கொங்குரீட்ல உள்ள கம்பி போல என்ன செய்யணும், உறுதியாக இருக்க வேண்டும். அதான் ஈமான், அதான் அல்லாஹ் சொல்லித்தரக்கூடிய ஈமான், நபி அவர்கள் கொடுத்த பயிற்சி என்ற அடிப்படையில எந்த அளவுக்கு நம்ம கொள்கையில வந்து உறுதியாக இருக்க வேண்டும் என்ற உபதேசத்தை வழங்குவதற்காக வேண்டி இப்போது சகோதரர் ஆதிலசன் அவர்கள் உங்களுக்கு முன்னால் உரை நிகழ்த்துவார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.